kamakhya devi வெறும் காதலுக்கு மட்டும் கிடையாது, கணவன் மனைவியோடைய ஒற்றுமையை கொண்டு வந்து சேர்க்கறதும் kamakhya devi தான். பார்வதி தேவியோடைய பெண் உறுப்பு விழுந்த ஊர் தான் அசாம் காமாக்கியா. அசாமில் இருக்கக்கூடிய கவுகாத்தி அப்படிங்கிற ஊர்ல நீலாஞ்சல் மலை மேலே விழுது. காதலுக்கும் காமத்துக்கும் கல்யாணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் ஒருத்தருடைய தலையெழுத்தை மாத்திர சக்தி உடையதுக்கும் ஜாதகத்தை மாத்திர சக்தி உடையதுக்கும் சிருஷ்டி தேவிக்கும் அவதான் அதிபதி. ஆணோ பெண்ணோ ஒரு பெண்ணுடைய புனிதமான உறுப்புகள்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது மனுஷியா மாறுது. எங்க அந்த கர்மா வந்து இந்த மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது உணவு கட்டுப்பாடு, குடும்ப சூழ்நிலை எல்லாம் சொல்லிட்டு எவ்வளவு குறிப்புகள் இருந்தாலும் ஆன்மீகத்துல என்ன தெரியுமா சொல்லுவோம், அது ஒரு சாபம்னு சொல்லுவோம். எல்லா பாவத்தையும் தூக்கி அண்ணாண்ட போடுறது எது அப்படின்னா அன்னதானம்.
இப்ப காமாக்கியா தேவின்னு ஒரு தெய்வம் சொன்னீங்க இல்லையா? எ- எங்களுக்காக நேயர்களுக்காக நிறைவு பகுதியா இருக்கிற அந்த நேரத்துல அவங்களுடைய சிறப்பை வந்து நம்ம காமிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது சாமி.
நான் கோயில்ல எல்லாமே பாருங்க, நான் அம்பாளை பத்தி முதல்ல சொல்றேன். kamakhya devi வெறும் காதலுக்கு மட்டும் கிடையாது, அது ஒன்றும் வெறும் காதல் மட்டும், கணவன் மனைவியோடைய ஒற்றுமையை கொண்டு வந்து சேர்க்கறதும் kamakhya devi தான்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குது, பூமிக்குள்ள வருதுன்னா பெண்ணுடைய யோனி பிறப்பு உறுப்பு, புனிதமான பிறப்பு உறுப்பு வழியா புலோகத்துக்கு வரும்போது அதை ஜாதகமாக குறிப்பிடுவாங்க எல்லாரும்.
கண்டிப்பா.
jathagam எழுதுறது.
ம்.
அதுக்கு அதிதேவியும் kamakhya devi தான். யோனி பீடம், அதாவது பார்வதி தேவியை ஐம்பத்தோரு துண்டா வெட்டுறாங்க. ஒரு அது ஒரு பெரிய கதை, ஷார்ட்டாக சொல்கிறேன்.
ம்.
அதில் கை தலை கை காலு தலையெல்லாம் ஒவ்வொரு இடத்துல விழுது. இந்தியா பூரா ஐம்பத்தோரு இடத்துல விழுது. நம்ம காஞ்சிபுரத்தில் விழுந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலெல்லாம் கூட அந்த லிஸ்ட்டில் தான் வரும். பார்வதி தேவியோடைய பெண் உறுப்பு விழுந்த ஊர் தான் அசாம் காமாக்கியா. அசாமில் இருக்கக்கூடிய கவுகாத்தி அப்படிங்கிற ஊரில் நீலாஞ்சல் மலை மேலே விழுது அந்த பெண் உறுப்பு. அந்த இடத்துல ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் அது ஒரு பீடம். அதுதான் காமாக்கியா தேவின்னு பேர். காதலுக்கும் காமத்துக்கும் கல்யாணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் ஒருத்தருடைய தலையெழுத்தை மாத்திர சக்தி உடையதுக்கும் ஜாதகத்தை மாத்திர சக்தி உடையதுக்கும் சிருஷ்டி தேவிக்கும் அவ தான் அதிபதி. நீ வாழ்க்கையில எப்படி வாழணும்னு முடிவு பண்றது அவ தான். அதனால தான் நம்ம கோயிலில் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் அவங்களோட ஜாதகத்தை கொண்டாந்து அம்மன் பாதத்தில் வச்சுட்டு போயிடுவாங்க. தத்து கொடுத்துக்குவாங்க. இங்கே தத்து கொடுக்கறதுங்கிறது இங்கே பெருசாக நிறைய நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் அறுபத்தெட்டு வயசு அவங்கள தத்து கொடுத்தோம். போகிற காலத்தில் எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வியாதி வரக்கூடாது, நிம்மதியான இறப்பு இருக்கணும், இதை எதிர்பார்க்குறாங்க. அது நிறைய குழந்தை, நிறைய பேர் தத்து குழந்தை எல்லாருக்குமே jathagam சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, இல்லை இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டேன், இதுக்கப்புறம் பெரிய இது இல்லை அப்படின்லாம் தத்து கொடுத்துக்குவாங்க. தத்துக்கு தேவியும் அவ தான். உலகத்தில் தத்து கொடுக்கறதுன்றதே இவகிட்ட ஆரம்பிச்சது தான். ஏன்னா யோனி தேவி இவ தான்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட பெருங்கடவுள் பணம் பொருளுக்கும் அவ தான். ஏன்னா ஒரு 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 குழந்தை ஆணோ பெண்ணோ ஒரு பெண்ணுடைய புனிதமான உறுப்புகள்ல இருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் அது மனுஷியா மாறுது, ஆணோ பெண்ணோ. அதுதான் வழி.
அந்த வழிக்கான அதிதேவதை தான் இவ.
ம்.
அதனால தான் பெண்களை புனிதமாக மதிக்கணும், பெண்களை வந்து கௌரவமாக நடத்தணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் இவ தான் அதிதேவியே, kamakhya devi. நிறைய பேருக்கு தெரியாது இங்கே தமிழகத்தில்.
கண்டிப்பா.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நம்ம நெட்டில் நம்ம நிறைய அதை போட போட நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்குது.
ம்.
இப்போ நிறைய பேருக்கு தெரிய வந்துடுச்சு அது. அப்படி அதனால தான் அந்த காலத்துல பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கணும், பெண்களை உயர்வாக எடுத்துக்கணும், பெண்கள் தான் வந்து கடவுள், பெண்கள் தான் குடும்பத்துக்கு சரியானவர்கள், பெண் குழந்தை வந்து இப்படி, இதுக்கு எல்லாத்துக்குமே kamakhya devi தான் அதிதேவினா பாருங்க.
ம்.
இன்னைக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா காமாக்கியா தேவியோடைய அந்த காலத்து வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அற்புதமான கடவுள். அவங்கள வழிபாடு செய்யும் போது இத்தனை விஷயம் இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம்.
ம்.
எவ்வளோ வேணாலும் பணம் பொருளுக்குன்னாலும் அவ தான். ஒருத்தருடைய தலையெழுத்து நல்லா இருந்தால் தானே பணம் பொருள் சேரும். அதுக்கும் காமாக்கியா தேவியோடைய அந்த அந்த வழிமுறை தான் கொண்டு வருது.
கண்டிப்பா சாமி. ம்.
நிறைய சொல்லலாம். நம்ம கோயிலை நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும்.
கண்டிப்பா.
இது உங்கள் சேனலில் இது ஒரு புது விஷயம், ஒரு அற்புதமான விஷயம். இன்னொன்று, இந்த காட்சிகள் இப்போ நீங்கள் உள்ளே போய் பார்க்கக்கூடிய காட்சிகள் யாரெல்லாம் வீடியோ வழியாக பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே எல்லா செல்வ வளங்களும் நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.
கண்டிப்பா சாமி. கண்டிப்பா.
செல்வ வளங்கள், காரிய சித்தி, யோக சித்தி, காதலாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், அரசு பலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் காமாக்கியா தேவியோடைய அருள் இவங்க எல்லாருக்கும் உங்கள் சேனலில் பார்க்குற எல்லாருக்கும் கிடைக்கட்டும், கிடைக்கும்.
ம். கண்டிப்பா சாமி. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ வந்து இந்த வருடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதிகமா பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த இன்ஃபர்டிலிட்டி, மலட்டுத்தன்மைன்னு சொல்றாங்க.
ம்.
குழந்தை வந்து குழந்தை பாக்கியமே எங்களுக்கு இல்ல, நாங்க போகாத கோவில் இல்ல, செய்யாத பரிகாரங்கள் இல்ல, ஆனாலும் குழந்தை வரம் வந்து எங்களுக்கு என்னமோ கொடுக்கவே இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பெண்கள் வந்து இன்னமுமே இருக்கதான் செய்றாங்க.
ம். ஆமாம்.
அவங்களுக்காக இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சாமி சொல்லலாம்?
அம்மா, அவங்களுக்கு வந்து இப்போது ஒரு மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது சமீபத்தில் நிறைய ஆயிடுச்சு. அந்த காலத்தில் கம்மி, அந்த காலத்துல இருந்தது.
கண்டிப்பா. ம்.
அதுக்கு முதல் விஷயம் நான் சொல்லுவேன், நான் எப்போவுமே எல்லா இடத்துலையும் பேசும்போது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தையே திணிச்சு கொண்டு வர்றதுன்றது கிடையாது. முதல்ல மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கணும். மருத்துவத்துக்கான அறிவியல் பூர்வமான என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அதிலெல்லாம் எடுத்துன்னு தான் இருக்கிறோம்.
ம்.
அதை தாண்டி எங்களுக்கு ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை, எங்களுக்கு இன்னும் வேணும், இது சம்பந்தமாகவும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோங்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். எங்கே அந்த கர்மா வந்து இந்த மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது உணவு கட்டுப்பாடு, குடும்ப சூழ்நிலை எல்லாம் சொல்லிட்டு எவ்வளோ குறிப்புகள் இருந்தாலும் ஆன்மீகத்தில் என்ன தெரியுமா சொல்லுவோம், அது ஒரு சாபம்னு சொல்லுவோம். சாபம் இருந்தால் அவங்களுக்கு புத்திரபாக்கியம் இருக்காது அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் சொல்லக்கூடியது.
ம்.
கர்மா சரியில்லைன்னா புத்திரபாக்கியம் இருக்காது, மலட்டுத்தன்மையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவோம். jathagam த்தில் அம்சம் சரியில்லைன்னான்றது நிறைய அது மாதிரி ஆன்மீகத்தில் இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவோம். அதுக்கெல்லாம் சேர்த்து நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சால் மாறிவிடும். எப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக செய்யலாம். எங்ககிட்டலாம் வந்தால் ஒரு பணத்தை வாங்கிடுவோம் பரிகாரம் பண்ணுறதுக்கு. அப்படிலாம் வேண்டாம். சிறு குழந்தைகளுக்கு, அதாவது எப்படின்னா ஒரு மூணு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இவங்க உதவி செய்யணும். கஷ்டப்படுறவங்களுக்கு அதுக்கு துணி எடுத்து தரலாம்.
ம். ம்.
அந்த குழந்தைக்கு ஒரு பர்த்டே, இப்போ உதாரணம் சொல்லணுமா சொல்கிறேனே, நம்ம நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க ஒரு அம்மா, அந்த அம்மாவுடைய குழந்தை இருக்குது, ஒரு ஒரு வயசு பிறந்த நாள் கொண்டாடணும்.
ம். ம்.
அவங்கெல்லாம் பெருசாக கொண்டாட முடியாது இல்லையா, வசதி கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
நாம் செலவு செலவுன்னா மண்டபம் வச்சு அப்படி சொல்லலை, சும்மா ஒரு ஒரு ரெண்டு நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு கேக்கு வச்சு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு பண்ணுமா, இந்தாம்மா என்னால் முடிஞ்சது இந்தா அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
நம்மனால முடிஞ்சது.
அதுக்கு தெரியுதோ தெரியலையோ அதுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கு ஒரு நல்ல துணி எடுத்து தரலாம். அப்புறம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம யோசிக்காம உதவி பண்ணிடணும். கஷ்டப்படுற எந்த குழந்தையாவது கேட்டோம், உடம்பு முடியாமல் இருக்குது, நம்ம கேள்விப்படுறோம், இந்த மாதிரி உடம்பு இல்லை, குழந்தைய கூட்டு போய் காட்ட கூட பணம் இல்லை, மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி போட்டேன் அப்படின்னா டக்குன்னு எடுத்து ஒரு ரெண்டு ரூபாய் இரநூறுவாயோ ஆயிரம் ரூபாயோ நம்ம கொடுத்துடணும். போய் டாக்டரை பாருமா குழந்தைக்கு.
ம்.
இதை செய்தால் அந்த பாவம் கரையும்.
கண்டிப்பா.
அடுத்தது, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்க விருப்பப்பட்டு ஒரு விஷயத்த சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை வாங்கி கொடுத்துடணும்.
ம். தெரிந்த நபர்கள் யாராவது இருந்தாங்க.
ஆமாம், பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு கர்ப்பிணி உட்காந்து நிற்கிறாங்க, நீ உட்காந்துக்கிற, எந்திரிச்சு அவங்களுக்கு சீட்டை கொடுத்துடணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவி செய்யலாம். அடுத்தது, அதெல்லாம் அது மாதிரிலாம் எனக்கு அமையலைங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து யாராவது சீமந்தத்துக்கு கூப்பிடுவாங்க. சீமந்தத்துக்கு போனோம் அப்படின்னா ஏதாவது துணி வச்சு அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம், நல்ல புடவை ஜாக்கெட் வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம செய்யலாம். இல்லை அந்த சீமந்தத்துக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் சிம்பிளான வேலை. உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், பாவம் கரைஞ்சா மாதிரியும் இருக்கும், நமக்கு வந்து அந்த சாபம் தீந்துரும், மலட்டுத்தன்மையே மாறும். நான் சொல்கிறது மருத்துவத்தை தாண்டி அதெல்லாம் பார்த்துட்டு இதில் இருக்கிறோன்னா இதை செய்தால் கண்டிப்பாக மாறும்.
ம்.
இது மாதிரிலாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு அப்படி ஒரு சீமந்தம் எனக்கு யாரும் சொல்லலை, இல்லை இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைகளையோ இல்லை இவங்களெல்லாம் நான் சந்திக்கலை, எனக்கு அதுக்கான சோர்ஸே அமையலை, அது மாதிரி விஷயங்கள் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணணும்?
பார்க்கவும் இல்ல. ம். ம்.
இதுக்கெல்லாம் அடுத்தது ஒன்றும் கிடையாது. எல்லா பாவத்தையும் தூக்கி அண்ணாண்ட போடுறது எது அப்படின்னா அன்னதானம். எங்கேயாவது பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணு. இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, அதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லைன்னா அன்னதானம் பண்ணு. அன்னதானம் பண்ணினால் எல்லா பாவங்களும் போய் கண்டிப்பாக நமக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் அந்த புண்ணியம். அதை தாண்டி kamakhya devi யை வந்து வழிபாடு செய்தால், ஏன் அப்படின்னா மாத விளக்குக்குன்னே உலகத்துல ஒரு கடவுள் இருக்குன்னா நம்ம kamakhya devi தான்.
பா.
நம்ம கோயிலில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு வந்து பெண்கள் மாத விளக்கு காலத்துல போகக்கூடாது, தெரியும் இல்லையா? மாத விளக்கு காலத்துல மென்சஸ் நேரத்தில் போக மாட்டாங்க அது.
ஆமா சாமி. ஆமா. ம்.
ஆனால் மென்சஸ் நேரத்துலேயே வந்து சாமி கும்பிடலாம் அப்படிங்கிற ஒரே கோயில் உலகத்தில் எதுன்னா இங்கே மட்டும்தான், காமாக்கியா, அசாம் காமாக்கியா. ஏன்னா அந்த கடவுளே அதுதான் மாத விளக்குன்னு. அதனால இங்கே வந்து பெண்களுக்கு எந்த தடையும் கிடையாது. மாத விளக்கு காலத்தில் கூட வந்து தாராளமாக சாமியை தொட்டு கும்பிட்டுட்டே போகலாம்.
தடையும் கிடையாது.
ஏன்னா அதுக்கான கடவுள்.
ம்.
மாத விளக்காக இருக்கட்டும், கர்ப்பப்பையா இருக்கட்டும், மாத விளக்கு சரியாக போகாதவங்களா இருக்கட்டும், சில பேருக்கு சரியாக வராது, மாறி மாறி வரும். அதுவும் நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது அவங்களுக்கு அது நிற்கிற ஸ்டேஜ் வரும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க.
நிக்கிற ஸ்டேஜ்.
அது இங்கிலீஷில் ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் என்ன, அவஸ்தனா அவஸ்தை, கொடுமையை அனுபவிப்ப பெண்கள்.
கண்டிப்பா. ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து இங்கே பூஜை பண்ணிக்குவாங்க. காதல் வேணும்னாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையும் சரி, கல்யாணம்னாலும் சரி, இது எல்லாத்துக்குமே kamakhya devi யோடைய வழிபாடு சிறப்பு மிக்க வழிபாடு. பொது பரிகாரம் சொல்லிட்டேன், அதை தாண்டி இங்கே இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சென்னையில் நம்ம இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம காமாக்கியா ருத்ரபீடம், காமாக்கியா ஆலயம்.
ஆமா.
நெட்டில் போட்டாலுமே வந்துடும்.
ம்.
இங்கே வந்து வழிபாடு செய்தாலும் இந்த மலட்டுத்தன்மை கண்டிப்பாக நீங்கி அவங்களுக்கு நல்லது. ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு பெரியவளாகணும் அப்படின்னா ஒரு ப பத்துலேருந்து பதிமூணு வயசுக்குள்ளே ஆயிடுவாங்க.
ம்.
பூப்படைதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முப்பது வயசு வரைக்கும் பெரியவள் ஆகாத பெண்கள்லாம் இருக்காங்க.
ஆமா, ஆமா சாமி.
யோசிக்கவே முடியாது. பெண் நல்லா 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 கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த பொண்ணு பெரியவளாவே இருக்காது, பூப்படைதலே இருந்திருக்காது. இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. முப்பது வயசு பெரியவளாகலை. இதெல்லாம் வெளியில் கண்டுபிடிக்கவே முடியாது. அழகாக இருக்காங்க, அருமையாக இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. இதெல்லாம் பெரும் குறைபாடு. ஆமாம், மருத்துவரெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்காங்க, மருத்துவ ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க kamakhya devi கிட்ட தான் வரணும். ஏன்னா இதுக்கு அதிதேவி அவ தான்.
ம்.
அதனால் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும், எல்லா குடும்பமும் சுபிட்சமாக இருக்கட்டும், எல்லாம் பேரின்பமாக வாழட்டும். இந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் சிறப்பாகவும் சர்வ கடாட்சத்தோடையும் அருமையாக வாழணும்.
கண்டிப்பா சாமி. இவ்ளோ விஷயங்கள் வந்து எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க. எங்க ஆரம்பிச்சது? பணம் வந்து எப்படி சேர்றது? எப்படி சேமிக்கிறது? அத மொத எப்படி வர வைக்கிறது அப்படின்றது தான் ஆரம்பிச்சது. அங்கே ஆரம்பிச்சு காதல்ல இருந்து, மனம்ல இருந்து, தெய்வ வழிபாடு அப்படின்னா என்னன்றதுல இருந்து, ஒரு மலட்டுத்தன்மைக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வரைக்கும், kamakhya devi வரைக்குமே நீங்க வந்து அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் முதற்கொண்டு சொல்லியிருக்கீங்க.
ம்.
இது எனக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. பார்க்கிற நேயர்களுக்கும் கண்டிப்பா வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புறேன். இவ்ளோ விஷயங்கள எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நிறைய கேள்விகள் வேணும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்ல சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நம்ம வந்து பதில் கொடுக்குறோம்.
கண்டிப்பா சாமி.
நம்ம உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் agni rudran சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.